அமைப்பாக கூறி அவரையும் வருக வருக என வரவேற்று, அவர்களை எல்லாம் விட இங்கே தங்களது வேலை பளுவினை எல்லாம் ஒத்தி வைத்துவிட்டு இந்த 40வது மாநாட்டுக்காக வந்திருக்கக்கூடிய உங்கள் அத்தனை பேரையும், இந்த மாநாட்டிலே புதிதாக பங்கெடுக்க வந்திருக்கக்கூடிய உங்கள் அத்தனை பேரையும் அன்போடு வருக வருக என வரவேற்பதில் மகிழ்ச்சி அடைந்து விடைபெறுகிறேன். நன்றி தோழர்களே.
வரவேற்புரை நல்கிய தோழர் கார்த்திகேயன் அவர்கள் நூற்றாண்டினுடைய சில நிகழ்வுகளை உங்கள் முன் நிறுத்தியுள்ளார். அவருக்கு தலைமை சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். அடுத்து திராவிடர் கழகத்தினுடைய
கிட்ட வச்சுக்கோங்க மைக்கு.
மாவட்ட அமைப்பாளர் தோழர் எஸ்.கே. சண்முகம் அவர்கள் வாழ்த்துரை வழங்க கேட்டுக்கொள்கிறோம்.
மைக்கு கிட்ட வச்சுக்கிட்டீங்கன்னா வாய்ப்பு
விடுங்கய்யா, விடுங்கய்யா.
பரவாயில்ல, பரவாயில்ல. பக்கத்தில் தான்.